கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள்.
போதும். மத்தேயு 26:14 வசனம். அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியரிடத்துக்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்கு 30 வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள். அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து, இயேசுடைய சீஷர்கள 12 பேர்ல ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியத்துக்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன். அவ்வளவுதான். Underline the word. நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன். சோசரம். எவ்வளோ நாள் ட்ரை பண்ணான் காட்டி கொடுக்கிறதுக்கு, ஆனா ஒன்னும் பாட்சா பலிக்கல. ஏன் பாட்சா படிக்கலன்னா நல்லா கவனிச்சுக்கோ, பிசாசு யூதாசுக்குள்ள புகுந்தான் போடப்பட்டிருக்குது. அந்த யூதாசுக்குள்ள இருக்கிற பிசாசு இயேசுவை காட்டி கொடுக்க துடிக்குது. ஆனா இயேசுவை காட்டி கொடுக்கவே முடியல எவ்வளோ நாள் ட்ரை. ஏன்னா இயேசு பிதாவாகிய தேவனிடத்தில் அன்பு கூர்றாரு, காட்டி கொடுக்கிற யூதாசு மேலேயும் அன்பு கூர்றாரு, முழு உலக கிறிஸ்துவ அன்பை வெளிப்படுத்துறாரு. அதனால இந்த பிசாசு இயேசு மேல இயேசு ஒண்ணுமே பண்ண முடியல. நல்லா கவனிச்சுக்கோ. அதனால நீ கூட இயேசு கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவனத்தை முதல் ஜீவ விசேஷங்கள்ல வரணும், அதை தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு நீ செலுத்திக்கிட்டே இருந்தீனாக்கா ஒரு பழைய உன்னை காட்டி கொடுத்து உன்னை அழிக்க முடியாது. கையத்தட்டு அல்லேலூயா ஜோராதன். ஐயா எனக்கு எங்க போனாலும் என்னை காட்டி கொடுக்குறவன், என்னை திட்டுறவன், என்னை அழிக்கிறவன், கொல்றவன் தான் கேட்கறான். எங்க போனாலும் ஏமாத்துறவன், வஞ்சிக்கிறவன் கண்டிப்பா யூதாஸ் தான். ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து பாவம் செய்கிற பிசாசினால் தான் உண்டா இருப்பான். உன் வீட்டிலே இருப்பான், உன் வீட்டாரே உனக்கு சத்ருக்கள் இருப்பான், சத்ருவா தான் இருப்பான். இவன் மூலமா பிசாசு உன் வாழ்க்கையில எதுவுமே நிறைவேறக்கூடாதுன்னா இயேசுவை போல தேவனாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறாது, அதுக்கு உன்னிடத்தில் பிறனிடத்தில் அன்பு, பரன் பரலோகம், பிறனா பூலோகம். இயேசு அன்பு ஜீவனையும் பரிபோஜனம் குத்துட்டே போனீங்கன்னா ஒரு பிசாசு உன்னை மீட் பண்ண முடியாது. பிரியமானவர்களே, கோடி கோடி ரூபாய் கொடுக்குறோம் நீங்க அந்த சத்தியத்தை கேட்கறது. அப்போ இயேசு அப்படிதான் இருந்தாரு. ஆனா இந்த முறை அவன் காட்டி கொடுக்கிற திட்டம் நிறைவேறுது. ஏன்னா இதுக்கு மேல போய் பச்சு பார்த்தீங்கன்னாக்கா பிதாவாகிய தேவன் இயேசு இமை போய் கைவிடுறாரு.
இமை பொய்து. ஏன்னா பிதாவாகிய தேவன் இயேசு சிலுவைக்கு அனுப்புறார். பாவமாக்கப்படணும், அவர் சாபமாக்கப்படணும், தரித்திரமாகும். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் கிறிஸ்து நமக்காக சாபமாக்கப்பட்டார். அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேதம் நம்முடைய அக்கிரமங்கள் ஏற்றுக்கொண்டா பிதாவாகிய தேவனுக்கு இவருக்கு இருக்கிற இணைப்பு கட்டாகணும். ஏன்னா பிதாவுக்கு ஜீவ சர ஜீவ குத்திட்டே இருக்கிறார். அதை கட் பண்ணிட்டாக்கா உடனே யூதாசு சுலபமா காட்டி கொடுக்குறான் இயேசுவை. அதுக்கு எல்லாம் வாய்க்குது, காரியம் எல்லாம் வாய்க்குது. அப்போ பிதாவாகிய தேவனுக்கு இயேசு ஜீவன் பரிவு வாய்நாளெல்லாம் நீ கொடுக்காதே இருந்தீனாக்கா பிதாவோடு இருக்க இணைப்பு கட்டாகி இருக்குது. பிதா கிட்ட நீ எப்படி போனா என்ன இல்லாமல் வருவனா பிதாவிடத்தில் வர இயேசு ஜீவ சர ஜீவரத்தை வாய்நாளெல்லாம் பிதா கொடுத்தனா பிதாவோடு உனக்கு இணைப்பு கரெக்டாகுது. அதுக்கப்புறம் ஆதாம் வந்து முடிவுகளுக்கு இயேசு ஜீவன் பரிவு கொடுத்தீங்கன்னா மக்கள் மனு மக்களோடு உனக்கு கரெக்டாகுது. ஆனால் எந்த பிசாசும் உன்னை அழிக்க முடியல. நீ தான் பிசாசு கிரியில் அழிச்சிருக்கிற. பிசாசுனா அந்த அவனுடைய சரக்கு சாப பாவ மரண தத்து எல்லாத்தையுமே நீ அழிச்சிடுற, மேற்கொள்ள பிசாசு ஜெயிக்கிற. ஏன்னா இணைப்பு எங்கேயும் கட்டாகல. இப்போ பிதாவோடு இருக்கிற இணைப்பு கட்டாகி போச்சு. இவை போய் கைவிட்டா பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க விட்டு ஆயிரம் என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தம்ன்றார். 3 முறை ஜெபம் பண்ணார் இயேசு. அப்போ பிதாவுடைய சித்தம் என்ன? மகனே நீ ஒரு மாடல் காட்டு, நீ தியரி போதிச்ச, எல்லாரும் ஜீவ மார்க்கத்தை போதிச்ச, இப்போ நீயே பாவமாகி சாபமாகி மரணமாகி தரித்திரமாகி மூணாவது நாள் எப்படி ஜீவன தேவத்திற்காக மூணாவது நாள் எப்படி ஒரு மாடல் காட்டிட்டு வாடினாரு. அப்ப என்ன பண்ண, பிதாவாகி தேவன் இயேசு இமை போய் கைவிட்டாதான் அவர் பாவம் மரணமாக்கப்பட முடியும். அதனால்தான் பிதாவாகி இயேசுவை கைவிட்டுட்டாரு, இவர் அவரை கைவிட்டுட்டாரு. ஏதே தோட்ட ஜீவ வச்சுக்கண்ணி விட்டுட்டா பாரு. அதனால ஜீவ பிதாவோடு இருக்கிற இணைப்பு கட்டாந்தவன் இங்க பாரு. அப்பொழுது 12 மத்தேயு 26:11 14. அப்பொழுது 12 ஒருவனாகி யூதாஸ் காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியத்து போய், நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்கு 30 வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள். அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு சமயம் பார்த்து கொண்டிருந்தான். அல்லேலூயா. அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பது சமயம் பார்த்துட்டே இருக்கிறான். எப்போ பிதாவோடு இருக்கிற ஐக்கிய இணைப்பு கட்டாவது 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 பார்த்துட்டே இருக்கிறான் பாரு. உள்ள இருக்கிற பிசாசு உன்னை கூட திருடுறதுக்கும் கொட்டுறதுக்கு ஐக்கியத்துக்கு எப்போ பிதாவோடு இருக்கிற ஐக்கியம் கட்டாவது, எப்போ ஜீவ கல்லிருந்து கைவிட்டுட்டு நன்மை தீமை கொள்ள போற, சாகவே சாகடிக்கலாம், வியாதி கொடுக்கலாம், சாபத்தை கொடுக்கலாம், மரணத்துக்கு தரித்திரம் கொடுக்கலாம், பார்த்துட்டே இருக்கிறான் பிசாசு. உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை வீங்கலாமோ என்று வகை தேடிட்டே இருக்கிறான். Thulasiramanthomas பாஸ்டர் எப்போ நன்மை தீமையில போய் சுயநீதி அநீதியை போய் டச் பண்றாரு, அந்த கனியை பட்டதுமே சாகவே சாகடிக்கலாம். சாகடிக்கிறது எழுத்தின்படி சாகடிக்குது, அது முடிவில். வியாதி ஒரு சாபம், பாவம், மரணம், தரித்திரம், அவமானம், வெக்கடு, இதெல்லாம் சாவு சக்தி, மரண சக்திகள். புரியுதா தம்பி? அதனால தான் இயேசு சொன்னார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் என் வார்த்தையால் நிலைத்திருக்கணும். நிலைத்திருக்க கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நன்மை தீமையிலே நிலைத்துக்கிறான் ஆளு. ஜோயே ஜீவன்னா அப்படின்னா என்னன்னு கேட்கறான். ஊழிக்காரனே ஃபோன் பண்ணிட்டே எப்போ பார்த்தாலும் ஜீவன் ஜீவன். மனுஷன் எதில் நிலைத்துக்கிறான்? நன்மை விட்டா தீமை, தீமை விட்டா பிசாசுக்குள்ளே நிலைத்துக்கிறான். வாயிலெல்லாம் பிசாசு பிரச்சனை, உரிமையா காட்டி காட்டி கொடுக்குற பிசாசு போய் சிலுவையில் அறையிறாங்களே இல்லை இயேசுவ. பிதாவாகிய தேவனுடைய இணைப்பு கட்டாந்துவே சூப்பராக காட்டி கொடுக்குறான். அப்புறம் பட்டைகளோ தடிகளோ அப்புறம் இயேசு கூட்டு போறாங்க. அப்புறம் வஸ்திரத்தெல்லாம் ஒரு சிலுவையில் போட்டு அரிஞ்சு ஆணி அடிச்சு விடுறாங்க, காரி துப்புறாங்க, கையில் ஆணி அடிக்கிறாங்க, தரித்திர வியாதி எல்லாமே வந்து போகுது அவருக்கு. புரியுதா தம்பி? அது இயேசுவா இருந்தாலும் சரி, நீ இருந்தாலும் சரி, பிதாவாகிய தேவனுடைய இணைப்பு கட்டானா சிலுவை மரணம். யூதாசுக்குள்ள சாத்தான் புகுந்தான்னு இருக்கான். இவர் என்ன பண்ணுவார்? யூதாசுக்குள்ள சாத்தானை துரத்தல. அவர் என்ன பண்ணாருனாக்கா, திருவிருந்து கொடுக்கும் திருவிருந்து ஆராதனை 12 சீஷர்களுக்கு. அப்போ யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான்னு இருக்கான். நீங்க இன்னொரு சுவிசேஷத்தை போய் பார்த்து பாருங்க. அப்போ அந்த பிசாசை துரத்தாம இவர் ஏன் என்ன நீ செய்கிறதை சீக்கிரமா செய்கின்றார். என்னது செய்கிறதை சீக்கிரமா செய்ய செஞ்சானா இல்லையா? போய் பிரதான ஆசாரிட்டு போய் 30 வெள்ளி காசெல்லாம் வாங்கி சூப்பரா செஞ்சான் பாரு. அதனால செய்யறது சீக்கிரமா செய்யுன்னு சொல்லாத, ஜீவனை கூட அவனுக்கு சூப்பரா செஞ்சிருவான். போய் மாட்டி விட்டுருவாங்கன்னா உன்னை. அது யாரானா கேட்டான். ஆதாமுக்குள் பிறந்தவன் உன்னை காட்டி கொடுத்து உனக்கு ஐக்கிற வேலையை தான் செய்வான். அவனுக்கு நன்மை ஜீவன் ஜீவ வச்சுக்கிறே இல்லை அவனுக்குள்ள. அதனால செய்யறது சீக்கிரமா செய்யல. நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக
ஜீவனே கொடுக்கிறார்.
அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு குத்துரு. அவன் அசுத்தாய் போயிட்டு அவன் ஒண்ணுமே வாலாட்ட முடியாது. பிசாசு ஒண்ணுமே ஒண்ணு செய்ய முடியாது. அதுதான் இயேசு ஏற்றுக்கொண்டா இவ்வளவா
அன்பு கூர்ந்தார்.
உலகத்தில் ஆதாம்லேருந்து ரெண்டாவது வரைக்கும் அன்பு தேவ நீதிட்டு உயிர்த்த பரலோக ராஜா பிதாகுமார் ஆதாம் வந்து முழு குத்துட்டே இருந்து பாரு. அந்த பழக்கத்தை உண்டாக்கும். நம்ம நன்மை தீமையில வந்து நன்மை தீமையிலேங்கிற கவலை, பயம், சுயநீதி, அநீதி, நாடு பிடி, இது பிடி, அது பிடி, எங்கதான் பிதா கைவிட்டு மக்கள் மேல வெறுப்பு, பிதா கிட்ட ஜீவ பிதா ஜீவன பிதாவாகி தேவன் எல்லாம் அங்கேயும் நன்மத்தையும் கொடுக்கும், உலகத்துக்கு நன்மத்தையும் கொடுக்கும். பிசாசு ஏக கொண்டாட்டமாக நம்ம மேல தர்றான், கொள்றாய்க்கிறான், சமாதானம் தர்றான், சந்தோஷம், சுகம், பல, ஜீவன், எதிர்காலம் எல்லாத்தையுமே திடி வாழ்க்கை ஃபுல்லா பிசாசு போராட்டமா போச்சு. புரியுதா தம்பி? அதனால்தான் இயேசு யாரை பார்த்தாலும் நல்ல மேய்ப்பன். முதல்ல அவனுக்கு ஜீவ சர ஜீவன் அவன் பேர் சொல்லி பிதாவாகி தேவன் கொடுக்குறாரு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரு. 38 வருஷம் பிதாவை கை விட்டுக்கிறான். 38 வருஷம் பிசாசு வியாதி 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 பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. தெய்வன் பிசாசு பிதா கிட்ட ஜீவ ஜீவ உலகத்தையும் கொடுக்கல. பிசாசு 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 எங்க போனாலும் ஆதாம்குள்ள பிறந்தவங்க நன்மை மாதிரி இருந்தவங்க. அன்னைக்கு இன்னைக்கு அதே ஜனங்க தான். ஊழியம் செய்தா எல்லாம் கொள்ளாது. நம்ம சபை உபதேசத்தை கேட்டா ஊழியம் செய்யாம இருக்க முடியாது. உங்க வீட்டுல போய் பாருங்க, ஒரே பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அம்மா மாரு அப்பா மாரெல்லாம் போய் கேட்டு பாரு, டேய் இவ்வளோ தொல்லை, இவ்வளோ கடன் தொல்லை, இவ்வளோ அசுத்தாவி, வியாபாரத்தில் பிரச்சனை, அங்கே போனால் பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வியாதி, ஹாஸ்பிட்டல் இதே தொல்லை தான். ஏன்னா ஜீவ விருட்சத்துக்கு நிலைத்தில்லை, நன்மை தீமையில நிலைத்து இருக்கிறாங்க. நன்மார்க்கு துன்மை, நல்லவன் தீயவன், நன்மை தீமை, அந்த கனியில் தான் பிறந்துக்கிறான். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருக்கிறா, துர்குணத்துல உருவாயிருக்கிறேன். அந்த தேவனுக்கும் காட்டுறான், உலகத்துக்கும் காட்டுறான். நீ ஜீவ வச்சிருக்க இல்லையா, அந்த தேவ நீதி உயிர்த்தையில தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு காட்டினா எல்லா சுத்தாய் ஓடி பசுத்தாய் வந்து தேவதூர்களெல்லாம் வந்து நீ உலகத்துக்கு ஒளியா இருப்பாய். கையை தட்டு, அல்லேலூயா. அப்பொழுது 12 ஒருவனாகி யூதாஸ்காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியத்துக்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்கு 30 வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள். அது முதல் அவன் அவரை காட்டி கொடுப்பதற்கு சமயம் பார்த்து கொண்டிருந்தானா. சமயம் நிறைவேறி போச்சு. ஏன்னா பிதாவாகி தேவனை கைவிடுற விட்டதுமே சமயம் கட்சிச்சு. உடனே பட்டைகளோடு தன்னை தடிகளோடு வந்து கூட்டு போய் சிலுவையில் அஞ்சிட்டாங்களா இல்லையா? இயேசுவ அஞ்சாங்களா? ஆமா, உன்னையே சிலுவையில் அறையுது. சிலுவைன்னா பாவ சாபம் மரண தரித்திரம்லாம் வந்து இயேசுக்கு. உனக்கு ஏற்கனவே சமயம் பார்த்து சமயம் எல்லாம் முடிஞ்சு போச்சு உனக்கு. என் தாய் என்னை பாவத்தில் பாவம்னா நன்மை தீமை ஜீவ வச்சிருக்கே தெரியல. அதனால தான் என் செய்தியை கேட்க நீங்க பாக்கியவான்கள். ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஜீவ சொல்ற ஜீவன் அந்த தேவ நீதி உயிர்த்தையில பிதா குமார் இணைப்பு உண்டாக்கு. பிதாவோட இணைப்பு அது இயேசு ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு இணைப்பு உண்டாயிட்டா இப்போ பாவுட்டு மன பெய்து அசுத்தாவில ஒரு பசுத்தாவில வந்து நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அப்போ எமை போய் கைவிட்டுட்டாரு, இவர் அவரை கைவிட்டுட்டாரு. உடனே யூதாஸ் காட்டி கொடுக்குறான். உடனே சிலுவை மரணம்லாம் வருது. அங்க வரும்போது இயேசு என்ன பண்ணார்னா அப்படியே தலைமையில கை வீசி கவலைப்படல. உலகத்துக்கு தரித்திரம், உலகத்துல எல்லாருடைய பாவ சாபம் மரண தரித்திரம் வந்துமே இயேசு என்ன பண்ணார் தெரியுமா? இங்க கவனி. இயேசு என்ன அதை செய் மீண்டுமா இணைப்பை உண்டாக்குறாரு. இணைப்பை வந்து சரி செய்யறதுக்கு பிதாவே உங்களுடைய கையில் ஆவி ஒப்பித்து ஜீவ சர்வ ஜீவனத்தை குத்தாரா இல்லையா? அப்ப ஈட்டியால குத்துறவங்க யூதாசுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அந்த ஜீவ வார்த்தை தான் பேசிக்கிறாருங்க. அவ்வளவு சாபத்துல, அவ்வளவு பாவத்துல, அவ்வளவு மரணத்துல. அப்போ நீ கூட என்ன பண்ணனா, இயேசு ஜீவ சர்வ ஜீவ தேவ நீதி உயிர்த்த பிதாவாகி தேவன் ஆதாம் முழு தீவிரமா பேசினீன்னா மூணாவது நாள் பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திர பாத தேவதூதன் வந்து கள்ளப்பட்டு பசுத்தாய் வந்து சாவு பிசாசாலே நசுக்கி மீண்டுமா பழைய நிலைக்கு ஆயிட்டார் இயேசு. வானத்துல சகல அதிகாரங்குது. கையை தட்டு, அல்லேலூயா, ஜோரா தட்டு.
அதனால இணைப்பு கட்டாயி போச்சியா? நான் நன்மை தீமையில பிறந்துட்டேன், என் தலையதே அது. சில பேர் உன் தலையதே அவ்வளவுதான். தலையத்தை மாத்தலாம்பா. இயேசு உன் தலையத்துக்கு வந்த நன்மை பாவம் மரண தரித்திரம் பாத்தினாரா இல்லையா? அது சபிக்கணும் ஆஸ்வதிக்கிறார், பகை கொடுக்க நன்மை செய்கிறார், சத்துரு ஜீவ சார் இயேசு சாவன குத்து தீர்த்துறார் முழு உலகத்துக்கும். பிதாவே உங்களுடைய கையில் ஆவி முக்தி ஜீவன் விட்டாரு. ஜீவசாரி ஜீவரத்தம் ஈட்டியால் குத்துறவங்க ஆதாம் வந்து இயேசு சாவன குத்து தீர்த்துட்டார் பாரு. இப்ப இணைப்பு சரியா இருந்தமே, இப்ப பிசாசின் தலையை நசுக்கி பாதாளத்து இந்த மரணத்தை சாபத்தை தரித்திரத்தை எல்லாத்தையும் ஜெயிச்சு பசுத்தாய் தேவதூரால் வந்து ஏந்து போனதெல்லாம் பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் உயிரோடு சேஷம் இந்த சுவிசேஷத்தை இந்த சோழி ஜீவன அந்த இயேசு ஜீவ சரஜீவ அந்த ஜீவன தேவ நீதி உதவி இயேசு சாபன பரலோக ராஜ்யமே இருக்குது. நன்மை தீமையில பாவ சாபமானது எல்லா கேடுபாடுங்குது. ஏவாள் பண்ண வேலை பிசாசு கிட்ட அதை போய் தேவனுக்கு உலகத்தை காட்டி காட்டி பிசாசு போராட்டமாவே போச்சாப்பா. யூதாசு காட்டி கொடுக்குறான், நீ போய் மற்றவங்களை உனக்குள்ள இருக்கிற பிசாசு அவனுக்குள்ள இருக்கிற நீ காட்டி கொடுக்க அவன் காட்டி கொடுக்க பிசாசு திருட கொள்ள ஐக்க வாழ்க்கையே நரகமாக்குது. வாழ்க்கை நரகமாக தான் இருக்கும். கட்சியில நரகத்தில் அவங்ககிட்டே போய் சேர்ந்து கிறிஸ்துவ சத்திக்கலனா. அதனால்தான் இயேசு வருத்தப்பட்டு வாரம் சுமக்குள்ள எல்லாம் எங்கிட்ட வாங்க, நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பாடுங்க. இந்த அப்பம் என் சரீரமா இருக்குது, இந்த திராட்சை ரத்தம் ஜீவ வித்தம் கனி புசிக்கணும். நம்ம நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்துட்டு பிதா விட்டு விலகிட்டோம், பிசாசோடு இருக்கிறோம். நம்ம போய் மற்றவங்களை காட்டி கொடுத்து காட்டி கொடுத்துட்டா இருந்தது நன்மை தீமை தேவத்தான கொடுத்து அவனை ஐக்கியது, அதான் காட்டி கொடுக்குது. ஜீவ விசுக்கிறே தேவன் தன உலகத்துக்கு கொடுத்தா நீ அவனை ஆசீர்வதிக்கிற, அவனுக்கு பாதுகாப்பா இருக்கிற, உலகத்துக்கு ஒளியா இருக்க. ஜீவ விசுக்கடியே எனக்கு வேணான்னா நீ யூதாஸ் வேலை தான் பாத்துக்கிற. பாவத்தை மாட்டித்தோ தேவனுக்கு தர கொடுத்து உன் குடும்பத்தையே அழிப்போம், தாய் தகப்பனையே அழிப்போம், உனக்கே தெரியாது. பிசாசு உன்னை கொண்டு உன்னையும் அழிப்பான், உலகத்தையும் அழிச்சிருவான். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க நாளில உன் பூமி சபிக்கப்பட்டுச்சா இல்லையா? ஏவாள் வழியா ஏவாள் அந்த கனியை புசிக்க யார் ஆயிடுச்சா? முதல்ல கட்டின புருஷன் கொண்டு ஆதாம் பார்த்து என்ன பண்ணா, நீ வாப்பா. ஆதாம் கிட்டல இல்லையா? அவனு வந்து அவ பேச்சு கேட்டு நன்மை தேவன் அவனு சபிக்கப்பட்டு அந்த ரெண்டு பேரும் உலகம் ஃபுல்லா பிசாசு ராஜ்யம். இப்ப இயேசு கிட்ட வந்து ஜீவ கனி புசித்து அந்த ஜீவசர ஜீவனத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் டேக்டா கொடுக்கணும். முழு அசுத்தாயத்தை பசுத்தாய் இறக்கி நீ போய் உலகம் ஃபுல்லா ஜீவனை தேவன் தனக்கு போறதுலாம் உன் குடும்பத்துல பட்டணத்துல தேசத்துல உலகத்தை எந்த நாட்டுக்கு போகலாம். இயேசு நீங்க உலகம் எங்கும் போய் சகல ஜாதி சுவிசேஷ பிரசங்கம் சொல்றாரு. சுவிசேஷ இயேசுவை பற்றிய செய்தி, நற்செய்தி, துர்ச்செய்தி நன்மை தீமை ஆதாமை பற்றிய செய்தி, பிசாசை பற்றிய நன்மார்க்கு துன்மார்க்கு சுயநீதி அநீதி கண்களிச்சமா ஜீவன் பாவத்தை சம்பளம் மரணத்தை போய் பிரசங்கம் பண்ணாத உலகமெல்லாம் போய் நீ போறதெல்லாம் உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டு தான் இருக்கும். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாய் பசுத்தாய் இறக்கலாம். இயேசு லேகோன் பிசாசு ஜீவனை அவனை பார்த்ததுமே அகாபே அன்பு, ரெண்டாவது பிசாசு பிடிச்சி இயேசு அவனை பார்த்துமே அப்படியே மலையை நோக்கி எள்ளு பிடிக்கல. நல்ல மேய்ப்பன் லேகியோன் பிசாசு ஜன் ஜீவ சர்வ ஜீவரத்தம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் முழுவதும் குத்தாரு பாருங்க. பிதாவோடு இணைப்பு ஆதாம் வந்து முழு ஜீவ சர்வ குத்தா அசுத்தாய் பையன் ரெண்டாயிரம் அசுத்தாய் பசுத்தாய் பசுத்தாய் சொஸ்த புத்தி அடைந்து நிர்வாணம் இயேசு வஸ்திரத்தை கத்து அவன் போய் தக்கப்பள்ளி போய் ஊழியம் செய்யிட்டான். கர்த்தர் தனக்கு இறங்கி செய்தெல்லாம் போய் சொன்னான். கையத்தை அல்லேலூயா. அப்படிதான் இயேசு கிறிஸ்து எல்லாரையும் மாத்தினாரு. இயேசு 12 சீசரு. இந்த யூதாஸ் கேட்டின் மகன் கெட்டு போனான் இல்ல, 11 உலகம் ஃபுல்லா போய் இயேசு கிட்ட வந்து கூட சில பேர் உருப்பட மாட்டான். நான் பிசாசு வழியில் தான் போனேன், ஒண்ணு மனுஷ சித்த சுயாதீனம் கொடுத்துக்கிறாரு. இயேசு ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் ஜீவ கட்டி கொடுக்குறாரு. அந்த ஜீவல எல்லையற்ற அன்பு ஆசை பரலோகமே இருக்கிறாரு. அதை போய் தேவன் தனக்கு ஆதாரம் கொடு. நான் நன்மத்தீவை தான் போவேன்னா ஒண்ணு ஜீவன் ஏவாளு நான் நன்மத்தையும் அறியத்தக்க கனியை புசித்து சாகவே சாவனே தவிர அந்த ஜீவ பக்கமே வருமானம். ஆண்டு தட்டாரா? தடுக்க மாட்டார். ஏன்னா சிவாதீனம் கொடுத்துக்கிறார் மனுஷன். நீ பாவத்தை சம்பளம் மரணத்தையும் தெரிஞ்சுக்கலாம், இல்ல தேவ நீதி உயிர் தெரிஞ்சு பரலோகத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதனால என்னது, அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு சமயம் பார்த்து கொண்டிருந்தான். அடுத்துவாரு, புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் முதல் நாளிலே சீஷர்கள் இயேசுவிடத்தில் வந்து பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே உமக்கு ஆயத்தம் பண்ண சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் நகரத்திலே இன்னாரிடத்துக்கு போய் என் வேலை சமீபமாக இருக்கிறது, உன் வீட்டில் என் சீஷரோடு கூட பஸ்காவை ஆசரிப்பேன் என்று போதகர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல்லுங்கள் என்றார். இயேசு கற்பித்தபடி சீஷர்கள் பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள். அப்போ அவன் சமயம் காட்டி கொடுக்கும்படி சமயம் தேடிக்கிறான். இயேசு பஸ்காவை ஆயத்தம் பண்ணிக்கிறாரு. கவனி, நல்லா கவனிங்க. பிசாசு உன்னை காட்டி கொடுக்கும்படி மக்கள் மூலமா உலகம் ஃபுல்லா கிரியை செய்யறான். எல்லார் மூலமா பிசாசு உன்னை அழிக்கும்படி, திருடும்படி, கொல்லும்படி திட்டம் போட்டுக்கிறான். நீ தலைமையில கை வச்சு கவலைப்படு. இயேசு பஸ்காவை ஆயத்தம் பண்ணும்படி அவர் ஆயத்தப்பட்டுக்கிறாராம். எப்படி இருக்கு பாத்தியா? பஸ்கா என்னது? பைதற்ற பலி. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காய் பலியிடப்படுகிற பஸ்காவை ஆயத்தம் பண்றதுன்னா, பஸ்கா ஆட்டுக்குட்டி பழைய ஏற்பாட்டுல அது பழுதற்ற ஆட்டுக்குட்டி ஆணாடு, அதை அடிச்சு நிலைக்காலில் போசணும். அதுக்கு இவர் ஆயத்தப்படுறாரு. யூதாஸ் பிசாசு உன்னை திருடவும் கொல்லவும் சிலுவையில் அறைய ஆயத்தம் பண்றான். நீ கிறிஸ்துவ தேவன் தனக்கு பஸ்கானா பைதற்ற ஆட்டு பலி செலுத்துதல். அதுக்கு நீ ஆயத்தம் பண்ணா மூணாவது நாள் ஜெயிச்சிடுவ. பாவத்தை மன்னித்து பரலோகத்தை உலகத்தை வெற்றி வாழ்க்கை வாழ்வாய், தாப்பா வாழ்வேனே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால பிசாசு உன்னை திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிற வேறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். பஸ்காவை ஆயத்தப்படுத்துறாரு. பஸ்கா ஆட்டுக்குட்டி பழைய ஏற்பாட்டில் பஸ் காற்று அடிச்சு நிலைக்கால போய் வந்து எகிப்து சிறையில் விடுதலை செங்கடல் யோர்தான் எல்லாம் இது எரிகோ கோட்டை கானான் தேசம் பாலும் தேனு ஒரு நல்ல விசாலமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. விசுவாசங்க இதே பூமியில நம்முடைய பஸ்கா கிறிஸ்துவ இயேசு இயேசு ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா இதே பூமியில பாலும் தேனும் ஒரு நல்ல விசாலமான சொர்க்க வாழ்வை வாழ முடியும். உலா தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்க, அப்போது இவைகள் எல்லாம் என்ன எல்லாம் கொடுக்கப்படும். நீ ஏந்து போன தேவனை ரட்சிக்க முடியும். பிசாசு கிட்ட பல கொட்டு சமாதானம், சந்தோஷம், சுகம், பலஜி, ஆஸ்வாத, ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் ஏந்து போயிட்டேன். பிசாசு கிட்ட பல கொட்டு அவன் திருடி கொண்டு அழிச்சிட்டான். இப்ப இயேசு ஏந்து போன தேவன் ரட்சிக்க மனுஷகுமாரன் இயேசுவை தேவன் தனக்கு இயேசு சாமி பரலோக ராஜ்யத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்துட்டேன்னா இந்த பூமியில பிசாசு கிட்ட எதெல்லாம் அதே இந்த பூமியிலே பெற்றுக்கொள்வாய். பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், நித்திய பரலோகம் எல்லாத்தையும் இந்த பூமியில பெற்று நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இயேசு கிறிஸ்துக்குள்ள வீடு, மன, தோப்பு, தோல், பிள்ளை குட்டி எல்லாம் வாழ்ந்து ஆசீர்வதிச்சு பரலோகத்துக்கு போய் சேர்ந்துடலாம். கையை தட்டு அல்லேலூயா. ஜமலமா? அதனால சமயம் தேடிக்கிறானா, எப்ப அக்கா நன்மை தீமை கனிகள் சாப்பிடுவா, எப்ப அண்ணன் நன்மை தீமை கனி சாப்பிடுவான், நன்மார்க்கு துன்மார்க்கத்தை தேவன் தனக்கு எப்போ காட்டிட்டு இருப்பான்னா உனக்கே தெரியாது. அசுத்தா வாழ்க்கையே வெறுப்பாக்குதுங்க. சமாதானம் இல்லை, ஒரு அற்புதம் நடக்கல, வாழ்க்கையே நடப்பினமாக்குதுங்க. காசு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாருக்கும் வாழ்க்கை வெறுப்பாக, உலகம் பிடிக்குது, எல்லாம் பிதா இருக்கு, எல்லாம் பிதாவை கை விட்டுக்கிறாங்க. ஜீவன்னா என்ன, ஜீவமா இருக்குது தெரியல சுத்தமா. அதனால என் செய்தியை ஷேர் பண்ணுங்க, குறைந்து ஒரு 100 பேருக்காவது ஷேர் பண்ணுங்க. நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்கிற வேலி எவ்வளோ பெரிய நீ ஆளாக இருந்தாலும் சரி, நீ டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியர் இருக்கலாம், அரசியல் தலைவனாக இருக்கலாம், பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், பெரிய கலெக்டராக இருக்கலாம், அம்மா வயிற்றுல பிதாவாகிய தேவனை இணைப்பு கட்டாய் நன்மை தீமை அறியத்தக்க கனி தான் பிறந்திருக்கிற. படிப்பு பெரிய படிப்பாக இருக்கலாம், பால் பெத்த படிப்பு, ராயல் ஃபேமிலி, நான் தாழ்ந்த ஃபேமிலி, நான் ஆணு பெண்ணு யாரானா இருப்பா, அம்மா வயிற்றுல எப்படி பிறந்த? வேதம் என்ன சொல்லுது? எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று தான் நீ பிறந்திருக்கிற. அடுத்த இலவச கிறிஸ்துவ மீட்பு நீதிமானலாம். ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி, அடுத்த வசனத்தை இலவசமாக கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீ நீதிமான். அந்த கிறிஸ்துவேசுக்குள்ளவா, அந்த ஜீவ விருட்சத்துக்கு தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுத்துட்டா பாவம்ட்டு வந்து நீ தேவ நீதிமான், உயிர் தெளிஞ்சோன் சமாதானம் உண்டாகும். ஆனாதான் இயேசு எங்க போனாலும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீர ஜீவ ரத்தத்தையே கொடுக்கிறாரு. தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தா பசுத்தா இருக்கு, இனி அதிக கனி பாவம் கிறிஸ்துக்குள்ளே இரு. நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் இன்னொரு வார்த்தையிலும் மிகுந்த கனிகளை கொடுப்பாய். ஆசீர்வாத ஐக்கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, வெற்றி கனி. அதனால ஜெபம் பண்ணுவோம், ஊழியம் செய்யுங்க. இங்க சொல்லுங்க, கானானீஸ்வரி மக பிதாவின் கடை கட்டாயி போயிடுச்சு, பாவத்துல பார்த்துக்கிறா. கானானீஸ்வரி பொண்ணை பாவத்துல பார்த்துக்கிறா, பிசாசுனால் கொடிய வேறுபட்டுக்கிறா. இயேசு வீட்டுக்கு வந்து கெஞ்சிக்கிறா, ஐயா என் மக பிசாசுனால் கொடிய வேற போறா. இயேசுக்கு தெரிஞ்சு போச்சு, இணைப்பு கட்டாயிட்டுக்குதாங்க. ஜீவ சர ஜீவ பிதாவாகி ஆதாம் வந்து முழு கூட பிசாசுக்கு வழி இடம் கட்டிச்சு, சமயம் கட்டிச்சு, போட்டு வாட்டு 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 அந்த பொண்ணை.
ஒரு கானானியர் சரி, ஒரு பெண் இல்லை. உலகத்து எத்தனை தாய்மார்கள், எத்தனை பெண்கள், எந்த தாய் தான் எந்த பெண்ணு குறித்து கவலைப்படாதுங்கிறா? எங்க அம்மாவுக்கு 2 பொண்ணு, எங்க அக்கா எங்க தங்கச்சிக்கிறாங்க. கல்யாணம் ஆகியெல்லாம் போய்க்கிறாங்க. எங்க அம்மா படாத பாடா, உங்க அம்மா படாத பாடா. ஏன்னா இணைப்பு கட்டாயி பிறந்தா கண்டிப்பா பிசாசு கொடிய வேற தான் போடுவா பெண்ணு. அப்போ கிறிஸ்துவ அவரது பிள்ளைகளை பத்தி நாய்க்குட்டிகளுக்கு போட்டு நல்லதல்ல ஐயா, நாயும் தான் நினைச்சுக்கோங்க ஐயா, தயவுசெய்து அந்த அப்பத்தை கொஞ்சம் கொடுங்க ஐயா, ஜீவ அப்பத்தை. சிறிய உன் விசுவாசம் பெரிதுன்னு சொல்லி உன் விசுவாசம் ஆகப்படுங்க. அப்ப ஜீவ அப்பத்தை போட்டார் பாருங்க. தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு போட்டார் பாருங்க. உடனே நாயினா பிசாசு அத்தனை அந்நேரமா ஹீலிங் ஆயிட்டாராம். கையெழுத்து அல்லேலூயா. அதனால ஜீவ மார்க்கத்தை கட்டுங்க. தேவ நீதி ஊதி அதுக்கு வெளியே போட முடியாது. வாழ்க்கை சகல அது பிதா, என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரன் ஜீவனுடையவராக இருக்கும்படி அது. இன்னொரு அப்பன் வந்து ஐயா கிட்ட, ஐயா என் மகன் சந்தன ரோகிய கொடிய வேற ஒரு அப்பன், அவனுக்கு இயேசு தன் ஜீவனை வந்து அவனையும் விடுதலை ஆகிறார். ஒரு அப்பா ஒரு அம்மா பைபிள் போடுது. காணாசூரிய தாய் சந்திர ரோகி, ஐயா என் மகன் பிசா சந்திர ரோகி கொடிய வேணப்படுறாங்க. அப்போ பிள்ளையா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி பிதாவாகி தேவனுடைய இணைப்பு கட்டாயம் தான் பிறந்துக்குது. நன்மை தீமைகள் தான் ஓடிங்குது. பலவிதமான தீமைகள். பிசாசு திருடிங்கன்னு கொண்டுங்கன்னு ஆயிடுச்சுங்கிறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணம். அந்த ஜீவன் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவும் பீட தொலை போட்டுகிறேன். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. அந்த பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் முழு உலகு உயிர்த்தெழு ஜீவனும் மத்தியஸ்தமா கொடுக்க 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 அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர தேவதூர்களாக வர இவரே டாப்பு சிறைச்சாலிருந்து எகிப்துக்கு அதிபதி ஆவா யோசேப்பை போல ஆடு மேய்ச்சிக்கிற தாவீது இஸ்ரேல் தேசத்துக்கே ராஜா. அப்பா அம்மா அநாத பின்ன 120 ராஜாதி ஆவா. ஆபிரகாம் சகல காத்து ஆசீர்வாதம். ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு பலிபீட ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியே தேவன் தனக்கு ஆதாம் முடியும். அந்த பைதட்டு உலகத்தை பார்த்து தேவாட்டுக்குட்டி அவர் பஸ்காவை ஆயத்தப்படுத்துறாரு. யூதாசு காட்டி கொடுக்க தீவிரப்படுறான். பஸ்கா சிலுவையில் போய் பலியாய் தேவன் தனக்கு ஜீவ சரிஞ்சு பரலோகத்தை பாதம் பாதத்தை பிசாசு தலையில உலகத்தையே கொள்ளை கொண்டு பரலோகத்துக்கு போய் சேர்த்தார். ஜெபம் பண்ணோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தையை நன்றி சொல்கிறோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. ஐயா என் பேக்ரவுண்டு ரொம்ப மோசங்க ஐயா, எவ்வளோ மோசமானா கேட்டோம். இயேசு ரத்தம் ஓவர் பெய்டு. உன் பாவ பிசாசே சின்ன, உன் பாவம் எம்மா சின்ன பாவமோ பெரிய பாவமோ அது மோசமானோ, அது பாவமோ மரணமோ இயேசு உழித்தேன்னு ஜீவனமாகிறார். உன் தரித்திரம் ஏமாத்திரம். இயேசு ஜீவனை எல்லையற்ற ஐஸ்வர்யம். இயேசு பரலோக ராஜ்யமே இருக்குது. அது பாதாள ராஜ்யம், பிசாசு ராஜ்யம். அதை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துட்டு இருக்காத, சமயம் பார்த்துட்டு இருக்காத. நீயும் கெட்டு, உன்னாலும் குடும்பம் கெட்டு, சமுதாயம் கெட்டு. இயேசு ஜீவன் பரிபூர்ண அந்த ஜீவ வார்த்தை, அந்த ஜீவனில் தேவநீதி பரலோக வானத்தோடு சகல அதிகாரிக்குது. அந்த பிதாகுமார் பசுத்தாகி செலுத்து ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட முழு உலகத்துக்கு ஒரு ஆளுக்கு தாங்க பக்கம் காணும். ஒரு ஆள் மூலமா பிசாசு வந்துடுவான். அதனால தான் இயேசு ஏற்று நாடு செல்ல வீடு செல்ல அசு பேர் விசுவாசி ஊழியக்காரு அவர் செல்ல இப்படியே பேர் அசுத்தாவியாக வந்துச்சு.
ஆனால் ஆதாம் வந்து முழு உலக இயேசு ஜீவன் பாரு, ஒரு ஆள் பாய் கூட அசுத்தாய் ஓடி பசுத்தாய் வந்து தேவதூதர்கள்லாம் வந்துருவாங்க. இனி நான் அல்ல இயேசுவே என்று பிழைக்கிற பவுல் சொல்லாரு. பாவிகள் பிரதான பாவி அந்த பவுலு ஷெயிட்டு பவுலா மாதிரி கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாரியர் எல்லாம் போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்றாங்க. கிறிஸ்துவுக்குள் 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 கிறிஸ்துவுக்குள்னே பிரசங்கம் பண்ணா பாருங்க. ஆதாமுக்குள் ஆதாமுக்குள்ள நன்மை மாதிரி சாகவே சாகவே சாவாய் சாப பாவ மரண உரிமையை அட்ரஸ் கேட்டுட்டு வரோம். கிறிஸ்துவுக்குள் அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதுக்கு பாவம் மரண பசுத்த தேவதூதர்களாக வந்து எல்லாத்தையும் விடுதலை சாபத்தில் பாவத்தில் மரணத்தை பாதத்தை விடுதலை. பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒரு ஆசீர்வதிக்க முடிஞ்ச உலகம் முழுவதும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் இலவசமாக கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள். உலகம் முழுவதும் எங்கள் சபை உலகளாவிய சபை, குளோபல் சர்ச்சை. 816 கோடி ஜனங்க ஆதாம் வழியாக பிறந்துக்கிறாங்க. நன்மை தீமையை தேவத்தை உலகம் ஃபுல்லாக அசுத்தா இறங்கி குட்டி பாதாளமாகுது. சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், கொலைகள், வெறிகள், விபச்சாரங்கள், வேஷங்கள், எல்லா தீமையான காரியங்கள், நன்மார் சுயநீதி, அநீதி, பாவம், சாபம், மரணமாக இருக்குது. இயேசு ஓடி ஓடி நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவனையே கூட ஜீவ வச்சதுக்கு நீ இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர்கள். இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனும் அந்த ஜீவ ஜீவ இயேசு சாமட வாக்கு தத்தங்களை பிதாகுமார் ஆதாம் வந்து முழுவது 816 கோடிக்கு அதிகமான ஜனங்கள் இடவெல்லாம் எக்காது என்ன சோதுவால் கொடுக்கிற தாவே பசுத்தாய் அலையலையாய் கிராமத்தோரும் பாவங்கள் சாபம் மரணம் கட்டப்படுகிறதா தேவனுடைய ராஜ்யம் விஸ்தாரமாக தாவே குடும்பங்களில் பட்டங்களை தேசங்கள் எல்லாருக்கும் இயேசு ஜீவன் பரிவு இயேசு சாமட வாக்கு தத்தங்களை அவர் இலக்கத்தக்க பிதாகுமார் ஆதாம் முழுது அசுத்த பசுத்த தேவர்களெல்லாம் பணிவிடை செய்துக்கிறதா இந்த செய்தி கேட்க அப்படியே பயன்படுத்துகிறார் நன்றி செலுத்துகிறதா ஒரு மாபெரிய கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிற ஜீவனில் நல்ல பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்திகள் ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தியை கேளுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சேனல் FGCIvellore channel, ஒரு சேனல் ALC Vellore ஒரு சேனல். ஏராளம் செய்தி 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை போது உலகத்தில் எங்குமே கேட்டு விலையேற்பட்ட சத்தியங்கள் உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி 22/2/2025 FGCIvellore பகுதியில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.